எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த பிரச்சனை வர்றப்ப நம்ம எதிர்த்துல இருக்கிறவங்க வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கும் வந்து இப்படி பதில் சொல்லணும், அப்படி பதில் சொல்லணும்னு தோணும். ஆனா சொல்ல மாட்டோம். சரி, அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், இல்ல வீட்டுக்கு வர்ற வழியில அவன் அப்படி கேட்கறப்ப நம்ம இப்படி பதில் சொல்லியிருக்கலாமோ, நான் இதை மட்டும் சொல்லியிருந்தேன்னு வைங்களேன், அவன் வாயடைச்சு போயிருப்பான், அதுக்கப்புறம் அவன் பேசியே இருக்க மாட்டான். அந்த மாதிரி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க மண்டைக்கு உரைக்குதுன்னா இந்த பாட்காஸ்ட் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல வந்து ஒரு மான் இருக்கு. அந்த மான் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தன்னோட கூட்டத்து கூட சேர்ந்து ஊரு சுத்தாம தனியா ஊரை சுத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு காட்டுக்குள்ள தனியா ஒரு பகுதியில வந்து மாட்டிக்கிச்சு. அந்த பகுதியில மாட்டின கொஞ்ச நேரத்திலே ஸ்பைடி செல்ஸ்லாம் வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி அந்த மானுக்கு வந்து தான் ஒரு ஆபத்துல தான் மாட்டியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உணருது. என்ன ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா தான் கண்ணை கூர்மையா வச்சு சுத்தி பாக்குறப்பதான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது புலி அது ரவுண்டு போட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்குது. அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி அந்த மான் மைண்ட் அளவுல முடிஞ்சு சொல்லி. ஏன்னா ஒரு புலி கிட்ட மாட்டினாலே என்ன ஆகும்னு தெரியாது, இங்க முப்பது புலி தன்னை சுத்தி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிச்சு. ஓகே, நம்ம இன்னைக்கு காலி, பட் யோசி, ஏதாவது பண்ணிங்கிறது தப்பிக்க முடியுமா யோசி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. ஏன்னா இந்த புலிங்க எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கு, இன்னும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கல. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த புலிங்க வந்து அந்த மானை நோக்கி பக்கத்துல வர்றப்ப உடனே இந்த மான் வந்து, ஒரு நிமிஷம் எல்லாரும் அங்கேயே நில்லுங்க, எனக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு உணவுன்ட்டு, நான் தெரியாமலா இங்க வந்திருக்கேன், நான் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன், எனக்கு ஒரு முனிவர் வந்து சாபம் கொடுத்துருக்காரு, நான் இந்த நாள் அன்னைக்கு நான் இந்த இடத்துல சாகணும் அப்படின்ற மாதிரி முனிவர் எனக்கு சாபம் கொடுத்துருக்காரு. ஆனா அந்த முனிவர் தெளிவா சொல்லியிருக்காரு, என்ன மூணு புலிங்க மட்டும்தான் அடிச்சு சாப்பிடணும், நாலாவது புலியோட நகைக்கீரல் உன் மேல இருந்தா கூட அந்த புலி வம்சமே அழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துருக்காரு அப்படின்றத இந்த மான் சத்தமா சொல்லுது. உடனே ரவுண்டு போட்ட அந்த முப்பது புலிக்கும் யோசனை, என்னடா அது சாபம் கீபம்லாம் பேசுது, ஒருவேளை உண்மையை தான் சொல்லுதோ, ஏற்கனவே நம்ம வாழ்க்கை உருப்படாம போயிட்டு இருக்கு, கருமம் இந்த மானை அடிக்க போயிட்டு இன்னும் மோசமா போறதுக்கா, வேணாம் வேணாம் பேசாம இது இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு ஃபுட் இல்லை, இன்னைக்கு நான் டயட்ல இருக்கிறேன்ற மாதிரி நினைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில புலிங்க கிவ் அப் பண்ணிடுது. பட் ஸ்டில் அதுல இருக்கிற சில புலிகள் இன்னமும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. மூணு புலி தானே சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன், அந்த மூணு புலியில நானும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு புலியும் இன்னொரு புலியோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த அந்த மான் என்ன பண்ணுது, இப்பதான் ட்ரிக்கா ஒரு விஷயத்தை யோசிக்குது. அப்பாடி அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, ஆஹ் நல்ல சான்ஸ் யூஸ் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி. சரி சரி நான் வேணா ஒரு ஐடியா தரவா அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஏய் உன்னை சாப்பிட்றதுக்கு நீ ஏன் ஐடியா தரப்போறியா? அதான் தெரிஞ்சு போச்சே நான் சாக போறேன்ட்டு ஐடியா கொடுத்துருச்சா அவரேன். சரி ஆஹ் எங்களுக்கும் வேற வழி இல்லை, சரி சொல்லு. அங்க தெரியுது பாத்தீங்களா, ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு ஒத்த பனைமரம். ஆமா தெரியுது, அதுக்கு என்ன இப்ப? அதை யாரு ஃபர்ஸ்ட் தொட்டுட்டு அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு மொத மூணு மெம்பர் வரீங்களோ அந்த மூணு புலி என்ன சாப்பிடலாம், மீதி இருக்கிறவங்களுக்குலாம் என்ன சாப்பிட்ற அருகதையே கிடையாது, பரவாயில்லையா அப்படின்னோடனே அங்க இருக்கிற புலிங்கெல்லாம் ஷோல்டர் தூக்கிட்டு ஆ போட்டிங்க நாங்க ரெடி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு புலியும் தயாராயிடுது. சரி ஓகே, நான் விசில் அடிக்கிறேன், நான் விசில் அடிச்ச உடனே நீங்க ஓட ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த மான் சொல்லுது. மானோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும் பாரு, என் சாவுக்கு நானே சங்கூத வேண்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணுது, அது விசில் அடிக்குது. விசில் அடிச்ச ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அங்க இருந்த அத்தனை புலியும் அந்த அந்த ஒத்த பனைமரத்தை நோக்கி வேகமா ஓட ஆரம்பிக்குது. ஒரே ஒரு நிமிஷம் அதுங்க ஓடுறத பார்த்து எடுத்தம்பாரு ஓட்டம் அப்படின்ற மாதிரி அதுக்கு நேர் எதிர் திசையில மான் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இது இருக்குதா இல்லையான்னு தெரியாம கூட இந்த புலிங்க அந்த ஒத்த பனை மரத்தை நோக்கி ஓடிடுச்சு. தான் உயிர் தப்பிச்சா போதுன்ற நிலைமையில அந்த மான் அந்த இடத்த விட்டே போயிடுச்சு. இது பேர் தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மானுக்கு வேற வழியே கிடையாது. தான் இறதான் ஆக போறோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஒரே ஒரு நிமிஷம் அது யோசிச்சதால தான் உயிரையே அதால காப்பாத்திக்க முடியும்னா நம்மளால முடியாதா? நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் தயாராகவே இருக்கிறது கிடையாது. நான் ஒரு எக்ஸாம்பிளோடவே சொல்றேன்னு வச்சுக்கோங்க. நான் பொதுவா இந்த ட்ரிக்கை வந்து நான் என்னோட இன்டர்வியூஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவேன். நான் நாளைக்கு இன்டர்வியூ இருக்குன்னா இன்னைக்கு ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி நான் மைண்ட்ல ரிஹர்சல் பார்த்துக்கிட்டே போவேன். நான் தான் இப்போ இன்டர்வியூவர், நான் என்கிட்ட எந்த மாதிரியான கேள்விலாம் கேட்பேன் என்னோட ரெஸ்யூமை பார்த்துன்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸை நானே இன்டர்வியூவரோட பார்வையிலேருந்து கேட்பேன். அதுக்கு நானே பதிலும் சொல்லுவேன். அந்த பதில் எனக்கு சாட்டிஸ்ஃபையா இல்லாட்டி இன்டர்வியூவருக்கும் சாட்டிஸ்ஃபையா இருக்காது, கரெக்டா? ஸோ அதனால நான் என்ன பண்ணுவேன், எந்தெந்த பதில்லாம் எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லையோ அந்தந்த பதில்லாம் நான் சேஞ்ச் பண்ணுவேன். நான் சேஞ்ச் பண்ணி இப்போ ஒரு வேற ஒரு பதில் ரெடி பண்ணிட்டு அதே இன்டர்வியூ செட்டப்பை மைண்ட்ல மறுபடியும் ரிஹர்சல் பண்ணி பார்ப்பேன். இப்போ எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குன்னு வைங்களேன், ஓகே இந்த வேலை எனக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி நான் மைண்ட் அளவில் ஃபிக்ஸ் ஆகிப்பேன். நான் இன்டர்வியூ போறப்ப நீங்க நம்புங்க இல்லை நம்பாம போங்க, நான் மனசுக்குள்ள ஓட்டி பார்த்தா அதே கேள்விதான் என்னோட ரெஸ்யூமை பார்த்துட்டு அவங்களும் கேட்டிருப்பாங்க. நான் ஆல்ரெடி அதுக்கு தான் ஆன்சர்ஸ் ரெடியா வச்சிருப்பேனே. என் கூடவும் சக போட்டியாளர்கள் இருப்பாங்க. ஆனா அவங்கள விட என்னோட பதில் வந்து தனியா தெரியும். காரணம் என்னன்னா, அவங்க அந்த கேள்விக்கு புதுசு, நான் அந்த கேள்விக்கு புதுசுலாம் கிடையாது. நான் அந்த கேள்விக்கான பதில் பத்து பதினஞ்சு யோசிச்சு அதுல இருந்து பெஸ்ட் எடுத்து ஒன்று ரெடியா வச்சுப்பேன். சரி, இது எதுக்கு இந்த இடத்துல வந்து சொல்ற? நான் சண்டையிலேயே ஒன்னும் எதிர்த்து பேச தெரியலன்னு சொல்லி நிற்கிறேன், நீ என்னப்பா இப்படி சொல்ற? ஏன்னா நீங்க சண்டைக்கு தயாரா இல்லை. சண்டைன்றது திடீர்னு வர ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கும் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒருத்தருக்கும் ப்ராப்ளம் வந்திருக்கலாம், இல்ல உங்களுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். ஏன் சொந்த வீட்லயே பொண்டாட்டியோட சண்டை, ஹஸ்பண்டோட சண்டை, இல்ல வீட்டில் இருக்கிறவங்களுடைய சண்டை, இந்த மாதிரி இருக்கலாம். ஆனா அந்த சண்டைக்கு நம்ம தயாரா இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கிடையாது. ஏன்னா சண்டை எப்ப நடக்கும்னே தெரியாது. ஸோ மைண்ட் அளவுல நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு வேளை இப்படி நடந்துருச்சுன்னா என்னோட ஹஸ்பண்ட் இல்ல என்னோட ஒய்ஃப் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்றத முன்னாடியே மைண்ட்ல ஓட்டி பார்த்துக்குங்க. இந்த கேள்விதான் கேட்பாங்கன்னா அதுக்கு பதில் ஆல்ரெடி யோசிச்சு வச்சுக்கோங்க. நான் ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் நடந்தா என்னென்ன கேள்விலாம் வரும்ன்றத நான் முன்னாடியே யோசிச்சிருவேன். அதனாலதான் எப்போ எந்த கேள்வி கேட்டாலும் என்கிட்ட பதில் இருக்கும். ஒண்ணு தப்பா சொல்றனோ இல்லையோ, ஓரளவுக்கு சரிக்கு பொருந்துற அளவுக்காவது ஒரு விஷயத்த சொல்றதுக்கு எனக்கு அந்த நுட்பமான அறிவு எங்க இருந்து வந்துச்சுன்னா, நான் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அது நடந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கற்பனையில நிறைய வாட்டி ஓட்டி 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 பார்த்துப்பேன். அந்த விஷயம் நடக்கலாம், நடக்காம போகலாம். ஆனா நடக்கிறப்ப எனக்கு அது புதுசா இருக்கவே இருக்காது. ஆல்ரெடி இந்த கேள்வி தானே, பதில் தெரியும் பதில் தெரியும் பிட்டெல்லாம் நான் வச்சிருக்கேன், அட போப்பா நீ வேற அப்படின்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்ல அந்த விஷயத்த அசால்ட்டா நீங்க ஹேண்டில் பண்ணி போயிடலாம். நீங்க இதை இந்த விஷயம் தான் இல்லை, உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் இதை நீங்க வந்து அப்ளிகை அப்ளை பண்ணலாம். எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கஷ்டமான சூழல் உங்களுக்கு வரப்போகுதுன்னு முன்கூட்டியே தெரிய வர்றப்ப அந்த சூழல் வந்துட்டா அந்த இடத்துல எந்த மாதிரியான கேள்விகள் என்னை நோக்கி வைப்பாங்க, சொந்தக்காரன் எந்த செருப்பால் அடிப்பான், ஏழாம் நம்பர் செருப்பால் அடிப்பானா எட்டாம் நம்பர் செருப்பால் அடிப்பானான்ட்டு முன்கூட்டியே யோசிச்சு வச்சுட்டீங்கன்னா அதை எப்படி தடுக்கலான்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நான் காமிக்கலா சொன்னாலுமே இந்த விஷயத்தோட ஆழம் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எது மாதிரியான கேள்விகள் வரப்போகுதுன்றத கற்பனையா பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் ரொம்ப தயாரா நீங்க இருப்பீங்க. ஸோ தயாரா இருக்கிறப்ப நீங்க இதுக்கு முன்னாடிலாம் சொல்லுவீங்களே, எனக்கு இங்க நிக்குது, இப்படி வரல, எனக்கு நல்லா தெரியும், பட் என்னமோ தடுக்குது, இந்த தொண்டை வரைக்கும் வந்துருச்சு ஆனா வரல அப்படின்னுவீங்களே. ஏன் வரலன்னா உங்களுக்கு தெரியல. இனிமேல் உங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னு நீங்க சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க உங்களோட மைண்ட்ல. ஸோ இதை உங்களோட ரியல் லைஃப்ல யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஒர்க் ஆகும். ஒர்க் ஆச்சுன்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. I hope இன்னைக்கு நான் சொன்ன இந்த பதிவு வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. இந்த பாட்காஸ்ட் கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த எட்டு நிமிஷமும் நான் எந்த ஒரு விஷயத்தையும் டிஸ்ட்ராக்ட் ஆகலை. நான் அடுத்து என்ன வீடியோ பார்க்கணும்னுலாம் யோசிக்கல. கமெண்ட்ல வேற எவன்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்கான்றதை நான் போய் படிக்க போல. நான் இந்த வீடியோவில் மட்டும்தான் என்னோட முழு கவனத்தை செலுத்திட்டு இருந்தீங்கன்னா சூப்பர். நீங்கள் ஆல்ரெடி உங்களோட வளர்ச்சி பாதையில தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை இந்த வீடியோக்கு காட்டின மாதிரியே நீங்கள் உங்களோட பர்சனல் லைஃப்லையும் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்கும் அனுமதி கொடுக்காம உங்கள் வாழ்க்கையை எப்படி எப்படிலாம் டெவலப் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் கண்டினியூவாக பர்சியூ பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்க.
எல்லா மனசுமே ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு என்னை பற்றியோ இல்லை இந்த பதிவை பற்றியோ ஏதாவது கருத்து இருக்குது அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிட்டுங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம அதை கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.